இன்னைக்கு இது இப்போ அதான் 25 அல்லது 20லேருந்து எடுத்துக்கோங்களேன், 20லேருந்து 30 வயது இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் ஆண் பெண் ரெண்டு பேரையுமே சொல்கிறேங்க. என்னென்ன இப்போ திருமணம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று ஜாதகர் காரணமாக இருக்கார், இல்லைன்னா பெற்றவங்க காரணமாக இருக்காங்க. ஒன்று இவங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது, அதிகபட்சமாக இருக்குது. நான் பார்த்த ஜாதகத்தில் இது ரொம்ப வியந்து போன விஷயம், நான் மிகவும் வருத்தப்பட்ட விஷயமும் கூட. என்னவென்றால், அவருடைய அந்த பெற்றோரின் அந்த தந்தையினுடைய எதிர்பார்ப்பு, தனக்கு வரக்கூடிய மருமகள் என்ன சாப்பிடணும்னா அவங்க வந்து கட்டாயமாக இறைச்சி சாப்பிடக்கூடாது, அவர் வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடணும், அப்படியாப்பட்ட பொண்ணு யாராக இருந்தாலும் நாங்கள் என்னுடைய மகனுக்கு கட்டிக்கிறோம் அப்படின்ற இந்த எதிர்பார்ப்புனால இந்த பையனுக்கு இப்போ 31 வயசாகுது, இன்னும் திருமணம் முடியவில்லை. இப்போ பாருங்களேன், நீங்கள் அப்போ கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்ட் பார்ட்டியாக நின்று தள்ளி நின்று பார்த்தீங்கன்னா, இது ஒரு எதிர்பார்ப்பாங்க, இது ஒரு கண்டிஷனா. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்கள தனியாக கூட வச்சுருங்க, அவங்க சாப்பிட்டா சாப்பிட்டு போகிறாங்க. சாப்பாடு ஒரு விஷயம், அது ஒரு தடையாக உங்களுடைய பையனுடைய திருமண வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு தடையாக இருப்பதற்கு நீங்களே தடையாக இருக்கீங்க. இந்த எதிர்பார்ப்பை விட்டுட்டு அவருக்கு எப்பயோ கல்யாணம் ஆயிருக்குங்க, அவங்களுக்கு வசதி வாய்ப்புகளுக்கு குறையே இல்லைங்க. ஆனாலும் அவருக்கு 31 வயசு ஆகுது. என்னன்னா திருமணம் நடக்க மாட்டேங்குது, நீ வெஜிடேரியன் பொண்ணு சாப்பிட்ற பொண்ணு தான் வேணும்னா அவங்க எங்கே போய் கண்டுபிடிப்பாங்க? இது வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த மாதிரி ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத எதிர்பார்ப்பு இருந்தால் எப்படி நடக்கும்? நம்மளே அப்போ இந்த தந்தையே அந்த பையனுடைய திருமணத்தை தடை செய்கிறார்.